அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சல்மத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸு, ஒரு நாள் 3 ஜனாசாக்கள் வெவ்வேறு நேரங்களில் மஸ்ஜித் நபவிக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. முதலாவது ஜனாசால ஒரு மனிதரை கொண்டு வரப்பட்டுச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னப்பா மூத்தா போன உங்களுடைய சகோதரர் மேலே ஏதாவது கடன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. சஹாபாக்கள் இல்லை யார சொல்ல அப்படின்னு சொன்னோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாசா தொழுகையை அவங்களே தொழு வச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு மனிதருடைய ஜனாசா வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, என்னப்பா இறந்து போன உங்களுடைய சகோதரருக்கு ஏதாவது கடன் இருக்கா? சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், அவருக்கு கடன் இருக்கு, ஆனால் அதை அடைப்பதற்கு அவர்கிட்ட பணம் இருக்கு, எனவே அதை வச்சு என்ன பண்ணிடலாம், அடைச்சிடலாம், செட்டில் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு ஜனாசாவை தொழுவிச்சுறாங்க. மூன்றாவது ஒரு மனிதருடைய ஜனாசா வருது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இறந்த இந்த உங்களுடைய சகோதரருக்கு கடன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், கடன் இருக்கு. சரி, அதை அடைப்பதற்கு அவர்கிட்ட ஏதாவது பொருளாதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ ஒரு சஹாபி சொல்றாரு, நான் வேண்டாம் அதை பொறுப்பேற்றுக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய தோழருடைய ஜனாசாவை நீங்களே தொழு வச்சிடுங்க, நான் தொழு வைக்க மாட்டேன், நான் வேணா தொழுவேன், ஆனால் நான் தொழு வைக்க மாட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, திருப்பி கொடுத்துடுவேன் அப்படின்ற நீயத்துல வாங்கி கொடுக்க முடியாம மூத்தா போன ஒரு மனிதருடைய ஜனாசாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வைக்க மறுத்த போது இன்னைக்கு பல பேர் அநியாயமான முறையில மிரட்டி ஏமாத்தி அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிச்சு அதை திரும்பவும் அவங்களுக்கு கொடுக்காம அதே நிலையிலே மூத்தாகிறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு இருக்கும், அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. அல்லாஹ் தஆலா அடுத்தவர்களுடைய பொருட்களில் நாம் மிகவும் கவனமாக இருந்து அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.